நம்ம மல்லிகைப்பூ செடிக்கு இயற்கையாக மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ செடியோட க்ரோத் வந்துட்டு நல்லாவே கிளியராக விசிபிளாக தெரியுது. மண்ணோட தரமும் நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஹியூமிக் கே ப்ளஸ் தான் கொடுக்குறோம். என்னடா இயற்கை உரம்னு சொல்கிறாங்க, ஆனால் இது கவர் வச்சுட்டு இருக்காங்களேன்னு பார்க்காதீங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு இயற்கை தான் ஹியூமிக் கே ப்ளஸ் அப்படின்றது. இதை வந்து நாங்கள் இரநூறு லிட்டர் வாட்டரில் ஒரு கிலோ ஹியூமிக் கே ப்ளஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இதை வந்து நாங்கள் சொட்டு நீரில் கொடுக்கறனால வந்து இதை கொட்டிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் செடிக்கு கொடுக்கணும். ஸோ இது விடறனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஹெச் லெவல் வந்து இது இன்க்ரீஸ் பண்ணும். ஏன்னா நம்மளோட மண் என்ன டைப்பாக வேணால் இருக்கலாம். ஸோ அந்த பிஹெச் லெவல் இன்க்ரீஸ் பண்ண இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் இது மண்ணை வந்துட்டு ரொம்பவே லூஸ் பண்ணி கொடுக்கும். மண்ணை லூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா வேர் வந்து நல்லா க்ரோத் ஆகும். வேர் நல்லா க்ரோத் ஆனால் செடி வந்துட்டு நல்லா வளரும். செடி நல்லா வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு பூ நல்லாவே கிடைக்கும். இது எப்படின்னா நம்ம மழை வந்துச்சுன்னா கொடை பிடிக்கிறோம், வெயில் வந்துச்சுனாலும் கொடை பிடிக்கிறோம்ல, அந்த மாதிரி இந்த ஹியூமிக் கே ப்ளஸ் வந்து நீங்கள் செடிக்கு விடுறப்போ செடியை வந்து நல்லாவே இது ப்ரொடக்ட் பண்ணும் ஒரு லேயராக இருந்து. ஸோ இது வந்து மல்லிகைப்பூ செடிக்கு மட்டும் கிடையாது, எந்த டைப் ஆஃப் பிளான்ட் வந்து நீங்கள் வச்சிருந்தாலும் மந்த்லி ஒன்ஸ் இது கொடுக்குறப்போ வந்துட்டு மண் நல்லாயிருக்கும். ஸோ மண்ணுக்கு கொடுப்போம், மண் நமக்கு கொடுக்கும். Thank you.